ஹலோ ஹலோ, யார் பேசுறது? சார், காதுல விழல, கொஞ்சம் பலமா பேசுங்க.
மிஸ்டர் வர்மா, பில்லா எங்க பதுங்கி இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும்.
பில்லாவா? ஹலோ, யார் பேசுறது? யார் சார் பேசுறீங்க?
நான் யாருங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம் இல்லை. பில்லா எங்க பதுங்கி இருக்காங்கிறத மட்டும் சொல்றேன், கேட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ ஓ, thank you thank you.
Excuse me Mister Alexander.
Yes mister Gokulnath.
Billa இருக்கிறதா தெரிஞ்சு போச்சு.
Really?
Yes sir. இவனா ஒருத்தன் தன் பேரை சொல்லாம பில்லா இருக்கிறத மட்டும் சொல்ல சொன்னான்.
அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணோம்? புறப்படுங்க, come on.
D S P sir, Mister Gokulnath, please come.
Yes mister Varma.
Sir.
Varma.
Yes sir.
What a tragedy. அதிர்ச்சியில பில்லாவுக்கு சுயநினைவே போச்சுன்னு ஹாஸ்பிடல் ரிப்போர்ட். பழைய ஞாபகம் எதுவுமே அவனுக்கு வரலன்னு டாக்டர் சொல்றாங்க.
யார் என்ன சொன்னாலும் சரி, போலீஸ் கையில நாம பில்லாவை விட்டு வைக்கவே கூடாது.
ஹாஸ்பிட்டலை சுத்தி காவல் பலமா இருக்கு, அவனை எப்படி விடு வைக்கிறது? ஆள் கொஞ்சம் தேறினா போலீஸ் அவனை ஜெயிலுக்கு மாத்துவாங்க. அந்த சமயம் பார்த்து.
நிர்மல், உருவத்தை வளர்க்கறிய தவிர மூளைய கொஞ்சம் கூட வளர்க்க மாட்டேங்கிறியே. தூங்குற புலிக்கே ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு காவல்னா அது துள்ளுற நேரத்துல போலீஸ் எவ்வளவு பாதுகாப்பு போடுவாங்க. ஜெயிலுக்கு கொண்டு போகும்போது இன்ச்சுக்கு இன்ச் போலீஸ் நிக்கும். சோ ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே பில்லாவை வெளியேத்துறது தான் கரெக்ட்.
Good morning. இன்னைக்கு பேஷண்ட்க்கு ஸ்பஞ்ச் பாத் எடுக்குது, டெம்பரேச்சர் பிளட் பிரஷர் செக் பண்ணுது. நான் உள்ளே போது உள்ளே போது. Thank you.
S, என்னமா விஷயம்? என்ன வேணும்?
ஹலோ, ஒண்ணுமில்லை, நீங்க ஜஸ்ட் அஞ்சு மினிட்ஸ் வெளி இருக்கணும்.
வாட்? நான் வெளியே இருக்கணுமா? என் டியூட்டி.
என் டியூட்டி பேஷண்ட்க்கு உடம்பு தொடச்சி விட்டு, ட்ரெஸ் மாத்தி விட்டு, கை போட், ஓ எக்ஸ்கியூஸ் மீ, நாடி பார்த்து ப்ளீஸ்.
ஓகே ஓகே, சீக்கிரம் வேலையை முடி.
Thank you.
Madam, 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 nurse, கதவை திறங்க, கதவை திறங்க. என்னது, என்னாச்சு? My God, எங்க அவன்?
அந்த பாய் அந்த பக்கம் குச்சி போச்சு மேன்.
வாங்கய்யா, பில்லா தப்பிச்சிட்டான்.
இன்ஸ்பெக்டர், ஏன் வேனை நிறுத்துறீங்க?
Sorry for stopping you. இங்கிருந்து வெளியே போற எல்லா வண்டியும் நல்லா செக் பண்ண சொல்லி உள்ள இருந்து உத்தரவு வந்திருக்கு. வேன்ல என்ன?
ஒண்ணுமில்ல, ஒரு டெட் பாடி.
இன்ஸ்பெக்டர், செக் பண்ணிட்டு வரேன். சிஸ்டர், டெட் பாடியோட முகத்தை பார்க்கலாமா? Thank you and sorry. Okay, கதவை திறங்க, வேன் போகட்டும்.
மிஸ்டர் வர்மா, ஆஸ்பத்திரியில நீங்க சரியான பாதுகாப்பு போடல.
சார், எல்லா ஏற்பாடுகளையும் டிஎஸ்பி கவனிக்கும் போது நான் அதுல தலையிட முடியுமா? அவர் எனக்கு பெரிய அதிகாரி இல்லையா?
நீங்க சொல்றது நியாயம்தான். ஏனோ தெரியல, இந்த பாதுகாப்பு போடுற விஷயத்துல டிஎஸ்பி அவ்வளவு அக்கறை காட்டல.
எது எப்படியானா என்ன சார், பில்லாவுக்கு சுய நினைவில்லை. இனிமே அவன் போலீஸுக்கும் பிரயோஜனம் இல்லை, அந்த கேங்குக்கும் உபயோகம் இல்லை.
இல்ல, அவ்வளவு சுலபமா சொல்லிட முடியாது. டாக்டருடைய ரிப்போர்ட் என்ன தெரியுமா? பில்லாவுக்கு சுயநினைவு திரும்பணும்னா நினைவு இழக்கிறதுக்கு முன்னாலே அவன் நடத்துற நிகழ்ச்சிகளை திரும்பி நடிச்சு காட்டினாலோ அல்லது போயிட்டு வந்த இடங்களுக்கு கூட்டிட்டு போய் காட்டினாலோ சுயநினைவு திரும்ப வந்துரும் சொல்றார்.
எதுவுமே நினைவில்லைன்னு சொல்லாத. இத பாரு, எல்லாம் ஞாபகத்துக்கு வரும். சீட்டாட்டத்துல நீ கிங், எப்பவும் நீதான் ஜெயிப்ப.
அன்னைக்கு எங்களை விட்டு பிரியும் போது இந்த மூணு சீட்டை தான் காட்டினேன், ஞாபகம் வருதா?
அப்போ தாஸ் போன் பண்ணா. தாஸ், நம்ம தாஸ் நினைவுக்கு வருதா?
நடந்ததெல்லாம் நினைவுக்கு கொண்டு வாங்க Billa. Try, please try. Rajesh நம்ம கேங்க விட்டு போயிடுவான்னு பயந்து அவனை சுட்டு கொன்னியே, ஞாபகம் இருக்கா?
இந்த டைரி புறப்படுறதுக்கு முன்னால பார்த்தது. இதுல நம்ம குரூப்ல இருக்கிறவங்க அத்தனை பேரோட பேரு, அட்ரஸ், டெலிபோன் நம்பர் எல்லாம் இருக்குன்னு சொன்னேன். நீயே இதை எடுத்து பார்த்துட்டு உன் கையால தான் சேஃப்ல வச்ச.
ராதா, அவனுக்கு ஏதாவது ஞாபகத்துக்கு வருதா?
கொஞ்சம் கொஞ்சமா பழசையெல்லாம் ஒவ்வொன்னா எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. ஆனா முழுக்க இன்னும் நார்மலுக்கு வரல. வந்ததை விட இப்ப எவ்வளவோ பெட்டர்.
அப்படின்னா இன்னும் ஏன் பழி வாங்காம இருக்கிற ராதா?
தன்னையே தெரியாதவனை கொன்னு என்ன பிரயோஜனம்? அவனுக்கு நான் தண்டனையை கொடுக்கும் போது எங்க அண்ணனை சுட்டு கொன்னதுக்காகத்தான் அந்த தண்டனைங்கிறத அவன் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் எனக்கு நிம்மதி.
பில்லாவை பத்தி அநேகமா எல்லாமே எனக்கு பாடமாயிடுச்சு சார். நான் சுய நினைவுக்கு வந்துட்டேன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம். ஆனா எதிரிங்கிட்ட பில்லாவா நடிக்கும் போது மட்டும் ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்கணும்.
ஒருத்தனை புத்தி மாறுதுன்னா ஏதாவது அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் அவனுடைய வாழ்க்கையில நடந்திருக்கணும். அதே மாதிரி ஒரு சம்பவம் திரும்பவும் அவனுடைய வாழ்க்கையில் நடக்கும்போதுதான் அவன் புத்தி தெளிவாகலாம். அதுக்கு நாம ஏதாவது.
பரவாயில்லையே, புத்திசாலி ஆயிட்டியே. அந்த சம்பவத்துக்கு நான் ஒரு பிளான் பண்ணிருக்கேன். நீ திரும்பி போகும்போது வண்டலூர் பெட்ரோல் பங்க் கிட்ட காரை நிறுத்திக்க.
சார், டைம் ஃபுல் பண்ணுப்பா.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு சம்பவம் திரும்பவும் அவனுடைய வாழ்க்கையில் நடக்கும்போதுதான் அவன் புத்தி தெளிவாகலாம். அதுக்கு நாம ஏதாவது.
பரவாயில்லையே, புத்திசாலி ஆயிட்டியே. அந்த சம்பவத்துக்கு நான் ஒரு பிளான் பண்ணிருக்கேன். நீ திரும்பி போகும்போது வண்டலூர் பெட்ரோல் பங்க் கிட்ட காரை நிறுத்திக்க.
சார், டைம் ஃபுல் பண்ணுப்பா.
Excuse me.
காரை ஸ்டார்ட் பண்ணு. இனிமேல் என்கிட்ட தப்ப முடியாது பில்லா. மரியாதை அந்த ஜீப்ல வந்து ஏறு.
கார் லெஃப்ட் திருப்பு. நிர்மல், கொஞ்சம் ஒன்னே நிறுத்து. இப்போ எனக்கு சுயநினைவு வந்தாச்சு நிர்மல். மூடி கிடந்த விஷயம் எல்லாம் இப்போ எனக்கு முழுசா தெரியுது. இதே மாதிரி அன்னைக்கு என்ன போலீஸ் துரத்துனாங்க, துப்பாக்கியாலே சுட்டாங்க. இப்போ எனக்கு எல்லாமே புரியுது நிர்மல். இப்போ சுயநினைவு வந்தாச்சு, சுயநினைவு வந்தாச்சு.
நிஜமா பில்லா, உங்களுக்கு எல்லாம் நினைவு வந்துடுச்சா?
சந்தேகம் இல்லாம. நீ Rupa, Radha, Ranjith, Sundar, Kannan, hello Vikram, Michael, Kumar, Ashok, Kamal, I am sorry Nirmal. <laughs> என் பழைய நண்பர்கள்லாம் நினைவுக்கு வந்துட்டாங்க. என் கடந்த கால சம்பவம் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடுச்சு. I am all right, I am perfectly all right now.
நம்ம தொழில சிநேகிதங்களை தெரிஞ்சு பிரயோஜனம் இல்ல, விரோதிகளை தான் தெரிஞ்சுக்கணும். இந்த போட்டோல இருக்கானே இவனை நினைவு இருக்கா?
காட்டி கொடுக்கிற பயல்களை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். இவன் பேர் ராஜேஷ். என் துப்பாக்கிக்கு எரியான துரோகி. Am I right? Hello Radha, come on. Hey,
ஏய்,
ஒண்ணு கவனிச்சேன் நிர்மல்,
என்ன ரூபா?
புத்தி தெளிஞ்ச பின்னால பில்லாவுக்கு புத்தி மாறி போச்சு.
அதுல தப்பு என்ன ரூபா? ஆபத்துல இருந்து தப்பி மறுஜன்மம் எடுத்தாலே இங்க அங்க கொஞ்சம் குறை இருக்கதான் செய்யும்.
நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்காமல பேசுறியே. நிச்சயமா பில்லா பழைய பில்லா இல்ல.
பில்லா பழைய பில்லா தான், அவன் விளையாடுற பொண்ணுதான் பழைய பொண்ணு அல்ல. நீ இறந்த காலம், ராதா நிகழ்காலம்.
எந்த காலத்திலயும் என்ன தவிர பில்லாவோட யாரும் இருக்க முடியாது. இந்த பொண்ணு இங்க ரொம்ப நாள் தங்காது.
பில்லா.
எஸ்.
சேட் மதன்லால் ஒரு செய்தி சொல்லி அனுப்பியிருக்கான்.
என்னவா?
அவனுக்கு இம்மீடியட்டா ஆயிரம் தங்க பிஸ்கட் வேணுமா?
சரக்கு எந்த இடத்துல கொடுக்கணும்?
எண்ணூர் ரோட்ல இன்னைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு அப்பாயின்மெண்ட்.
ஓகே.
ரஞ்சித், பில்லாவை தனியா அனுப்ப போறீங்க. சேட்டோட ஆளுங்க எத்தனை பேர் வராங்கன்னு கேட்டீங்களா?
அடாடா, அதை கேட்க மறந்துட்டானே. நீ சொல்றது கரெக்ட் தான். பில்லாவை தனியா இருப்பது நியாயம் இல்லதான்.
பில்லாவோட நான் போறேன்.
பாடி கார்டாவா? ஏன் உயிர் மேல எவ்வளவு அக்கறை?
ரிவால்வரை பயன்படுத்துறதுல ராதா எக்ஸ்பர்ட். அதை எப்போ எப்படி யூஸ் பண்ணுங்கிறது அவளுக்கு தெரியும்.
எப்போ எப்படின்னு மட்டும் இல்ல, யார சுடுறதுன்னு ராதாவுக்கு தெரியும்.
பாட்டி தனியா தான் வந்திருக்கா. நானும் தனியா போறேன், நீ இங்கே இரு.
Don't move. உன் பிசினஸ் முடிஞ்சு போச்சு பில்லா. உனக்காக காத்துட்டு இருந்த என் பிசினஸ் இதோட முடிய போகுது.
ராதா, ராதா, என்ன விளையாட்டு இது?
நெஞ்சில பழைய தைரியம் இன்னொரு கான் பாக்குறதுக்கு ஒரு டெஸ்ட்.
என்ன டெஸ்ட்லயே வச்சிருக்க போல இருக்க. எப்படி பாஸ் பண்ணிட்டேனா?
பாசா நூத்துக்கு நூறு. நீங்க ரொம்ப தைரியசாலி.
தைரியம் தான் இருந்தாலும் ஒரு நிமிஷம் அசந்து போயிட்டேன். உக்கார்.
என்னது ரிவால்வர் குண்டு?
என்னமோ பில்லாவுக்கு துணையா இருப்பேன்னு வீரமா போறாளே ராதா. அவ கொண்டு போறது வெத்து துப்பாக்கி. அதுல இருந்த குண்ட அவளுக்கு தெரியாம நான் எடுத்துட்டேன்.
உன் பொறாமையால நீ பில்லாவுக்கு சோதனை உண்டாக்கிட்டே ரூபா.
சோதனை இல்ல மேக், தனி மனுஷனா இருந்தே பில்லாவால எந்த எதிரியுமே ஜெயிக்க முடியும். ஆனா ராதா, அவ யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டா அவ chapter close.
Hi.
Billa, cash.
Yes. Oh, I am sorry.
That's all right.
Hello, Alexander here.
Hello D S P sir. Hello sir, நான் ராஜப்பா பேசுறேன். இந்த எதிரிகளோட முக்கியமான டைரி எனக்கு கிடைச்சிருக்கு. அதுல எல்லாருடைய பேரு, போன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் இருக்கு. ஆ, அந்த ஒரிஜினல் டைரி எடுத்துட்டு அந்த இடத்துல அதே மாதிரி ஒரு டூப்ளிகேட் டைரி வச்சுட்டேன்.
Good, very good. Raja, அந்த கேங்ல நம்பர் ஒன் கேடி ரஞ்சித் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். எவனோ ஒருத்தன் ஒரு மெயின் சுவிட்ச் இருக்கான். அவன் சுவிட்ச் ஆன் பண்றான், அதுக்கேத்த மாதிரி இவங்க ஆடுறாங்க. ஒருவேளை அந்த டைரியை பிரட்டினா அந்த மெயின் சுவிட்ச் யாருன்னு என்னால கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். இனியும் அந்த ஒரிஜினல் டைரியை நீ எடுத்தது யாருக்கும் தெரியக்கூடாது. ஓகே?
Yes sir. இந்த போதி டைரி தான் அதுக்குள்ள இருக்குன்னு அவங்க தெரியும். அந்த ஒரிஜினல் டைரி நான் உங்ககிட்ட கொடுத்துடணும். நாளைக்கு ராத்திரி உங்க வீட்டுக்கு வரேன்.
முட்டாள்தனமா உளறாத. உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. Be careful.
ஆ ஆஹா, ஓ, உன் பிளான் அப்படியா? Very good. உனக்காக நாளை ராத்திரி நான் காத்துட்டு இருப்பேன். All the best.